கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களாக பழைய ஏற்பாட்டிலிருந்து வேதத்தில் உள்ளதான சிறந்த பெண்மணிகளை குறித்து நாம் பார்த்தோம். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலே காணப்படக்கூடியதான ஒரு சில பெண்மணிகளை பார்க்கிறோம். வேத அவர்களும் எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அவர்களிலே சில முக்கியமானவர்களை இந்த நாள்களிலே பார்ப்போம். இன்றைக்கு மிக முக்கியமாக பார்க்க போகிறதான ஒரு நபர் யார் என்று சொன்னால் எலிசபெத். எலிசபெத் யார் என்று சொன்னால் யோவான் ஸ்நானகனுடைய தாய். அவள் யோவான் ஸ்நானகன் பிறப்பதற்கு முன்பாக நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னால், இந்த சகரியாவும் எலிசபெத்தும் அவர் சகரியா ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவதூதன் அவருடைய சன்னதியில் வந்து இவருக்கு அந்த ஒரு ஒரு குமாரன் பெறுவான் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த நிலையிலே இவர்கள் வயது சென்றவர்களாக இருந்தாங்க, குழந்தையே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில், வயது சென்ற நிலையில் ஒரு சாராளை போல ஆபிரகாமை போல இருந்த வேளையில் கர்த்தர் உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன் என்று சொன்னார். அதன்படியாக இந்த எலிசபெத்தை கடாட்சித்து அவளுக்கு ஒரு குமாரனை கொடுத்தார். அவருக்கு யோவான் என்று நீ பேரிட வேண்டும் என்று சொன்னால் அவன் தன் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே அவன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்பான் என்று பார்க்கிறோம். இந்த மரியாளுக்கும் மரியாளுக்கும் இயேசுனுடைய தாய் மரியாளுக்கும் எலிசபெத்துக்கும் ஒரு உறவு உண்டு. அவர்களெல்லாம் உறவுக்காரராக இருந்தாங்க. எலிச மரியாளுக்கு தேவதூதன் இயேசு பிறக்கப் போகிற செய்தியை தகவல் கொடுத்தது பின்பு நேராக எலிசபெத்தை போய் சந்திக்கிறாள். அந்த சந்திப்பின் போது எலிசபெத் சில காரியங்களை சொல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் நான் அதை உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எலிசபெத் சொன்னதான காரியம் என்னவென்று சொன்னால், உரத்த சத்தமாய் எலிசபெத், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டது, என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதினால். அப்போவே இயேசுவை எலிசபெத் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டார். என் ஆண்டவருடைய தாய் என்று முக்கியத்துவம் கொடுத்து மரியாளை கனப்படுத்துகிறாள். அதோ கூட நீ வாழ்த்தின சத்தம் என் வயிற்றிலே விழுந்தவுடனே என் வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று என்று பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகன் வயிற்றில் இருக்கும் பொழுதே எலிசபெத்தினுடைய வயிற்றில் துள்ளிற்று துள்ளினான் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்டதான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதன் பின்பு அவள் சொன்னதான ஒரு வார்த்தை, ஒரு கேப்ஷனான வார்த்தை என்ன சொன்னால், விசுவாசித்தவளே பாக்கியவதி, விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று இந்த எலிசபெத் சொன்னாள் என்று பார்க்கிறோம். ஆகவே எலிசபெத்தும் இந்த இயேசு பிறக்கிற காரியங்களிலும் அந்த சந்ததியிலும் புதிய ஏற்பாட்டில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க. ஆகவே இவர்களுக்காகவும் இவருடைய வாழ்க்கைக்காகவும் கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதை அறிந்து அதன்படி நாம் செய்ய முயற்சிப்போம். அப்படி செய்வோம் என்று சொன்னால் நமக்கும் எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுக்க வல்லவராயிருப்பார். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் கூட விசேஷமாக எலிசபெத்தை குறித்து சிந்திக்க கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மரியாளுடைய ஒன்றுவிட்ட சகோதரியாக இருந்த அவர்கள் ஆண்டவரே, அந்த யோவான் ஸ்நானன் பிறப்பதற்கு முன்பாகவே இயேசுவை அவர்கள் அறிந்தவர்களாக ஆண்டவர் என்று சொன்னதை பார்க்கும் பொழுது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது ஐயா. அந்த ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு தர வேணுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையட்டும்.